உள்ளே போய் முட்டினொரு சமயம் எண்பத்தி மூன்று சிங்கள கொழும்பிலே இருந்து ஏ சிங்கள அரசு, ராணுவ நடவடிக்கை நிறுத்து, போரை நிறுத்து, தமிழர்கள் கொல்லுவதை நிறுத்து, உட்கார்ந்து உரிமைகளை பேசு என்று சொல்லுகிறோம். நம்மாலே நேரடியாக சிங்களத்துக்கு போக முடியாது, அங்க எந்த செயலும் நம்மால் செய்ய முடியாது. சிவலிங்கம், நீங்க அனுப்புகிற அரிசி சமைத்து சாப்பிட பயன்பட்டால் நன்று. இப்படித்தான் நம்முடைய வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொள்ள முடியும். பாரத
இலங்கையில் நடக்கிற இந்த பிரச்சனையை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டுட்டு இருக்கிறோம். இப்போது வர்ற செய்திகள், பார்க்குற ஃபோட்டோஸ் இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் என்னுடைய நற்பணி இயக்கத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ வந்து சொன்னாங்க கிட்டத்தட்ட முப்பத்தேழு இடத்துல இப்போ உண்ணாவிரதம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து என்னுடைய ஸ்டெப்புன்றதை விட என்னுடைய ரசிகர்கள் எடுத்த ஸ்டெப் இது, இந்த மாதிரி இருக்கணுன்றது. ஸோ அவங்களோட இன்னைக்கு.